ஓ அப்படியாம்மா. அம்மா ஒரு நிமிஷம் இருங்க, நான் கால் பண்ணுறேன். அத்தை என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆமாம் அபி, உங்களுடைய மேரேஜ் ஆல்பம் தாம்மா பார்த்துன்னு இருக்கிறேன்.
சரிங்க அத்தை, ஆனால் ஏன் சோகமாக இருக்கீங்க?
இல்லைம்மா அபி, உன்னுடைய கொழுந்தனுடைய கல்யாணத்தை பற்றி தாம்மா யோசிச்சுன்னு இருக்கிறேன். எல்லா சைடும் பார்த்தோம், இன்னும் எங்கேயுமே பொண்ணு செட் ஆகல இல்லைம்மா, அதாம்மா கொஞ்சம் கவலையாக இருக்குது.
ஐயோ அத்தை, இவ்வளோதானா? என் தம்பிக்கும் இப்படிதான் ஆச்சு. அப்புறம்தான் அம்மாவுக்கு தெரிஞ்சவங்க இந்த ஜோடி ஆப்பை பற்றி சொன்னாங்க. அடுத்த கொஞ்ச நாள்லயே பார்த்தீங்கன்னா அவனுக்கும் வரன் அமைஞ்சிருச்சு.
ஜோடி ஆப்பா?
ஆமா அத்தை, ஜோடி ஆப் டிப்ளமோ, 12th, 10th அதுக்கும் கீழே படித்தவங்களுக்கான பிரத்யேகமான திருமண சேவை. ஜோடியில் லட்சக்கணக்கான ப்ரொஃபைலும் இருக்கு.
ஓ, நல்லா இருக்குது. ஆமாம், அந்த ஆப்பை எப்படிம்மா யூஸ் பண்ணுறது? அதெல்லாம் இங்கிலீஷில் இருக்குமே.
அத்தை, ஜோடி ஆப் தமிழ்லயே இருக்கு. அதுவும் இல்லாமல் இதை யூஸ் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. ரெஜிஸ்டர் பண்ணுறது கூட ஃப்ரீ தான்.
அப்படியாம்மா, சூப்பர். இதோ இப்போ உடனே நான் டவுன்லோட் பண்ணுறேம்மா.
கொடுங்க, நானே பண்ணித்தரேன். உங்களுக்கேற்ற ஜோடியை கண்டுபிடிக்க ஜோடி ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.